பட் நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா நான் ஒரு ஆல்பம் சாங் பண்ணியிருக்கேன் அது வந்து நேரத்துக்கு லான்ச் ஆச்சு யூடியூப்பில் இருக்குது அந்த ஆல்பம் சாங் அதோட பேர் வந்து அவ உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இன்ஸ்டாகிராமில் பார்த்தவங்க இருக்குது ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த ஆல்பம் பாருங்கள் ஆல்ரெடி ஆல்பம் பார்த்து எனக்கு ஃபீட்பேக் சொன்னவங்களுக்கு எல்லாருக்குமே தேங்க்ஸ் ஸோ பார்க்காதவங்க யூடியூப்பில் போய் பாருங்கள் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள் வேறு என்ன சொல்கிறது ஓகே அம்மா பிள்ளை கண்டிப்பாக பார்த்துடலாம் ஆ அப்புறம் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் பொங்கலுக்கு என்ன பிளான் ஐயோ என்ன பேசுறது ஓகே நான் அது சொல்ல தான் வந்தேன் ஆல்பம் பார்த்துட்டு சொல்லுங்கள் அவ காச்சிய லிங்க் வந்து என்னோட பயோலயும் இருக்கு சோ பார்த்து சொல்லுங்க ஷூட்டிங் எல்லாம் நல்லா போகுது துபாய் ட்ரிப் நல்லா இருந்தது யாராவது வராங்களா பாப்போம் அப்போ நான் கிளம்புறேன் அழுத்தாம்பிகா அளவு ஆர்டர் பண்ண சிக்கன் எப்ப வரும் இப்ப வரும் ஜன்னு இருக்கா ஜன்னு ஜனநாயகன் ஜனநாயகனுக்காக நானும் வெயிட்டிங் உங்களை மாதிரியே நானும் வெயிட்டிங் உங்களுக்கு பொங்கல் இல்லையா பொங்கல் எல்லாருக்கும் தானே இருக்கும் ஐயா கார்த்தி ஐயா வணக்கம் அக்கா ஒரு பாட்டு ஓகே கிளம்புறேன் போலீஸ் போலீஸ் பா போலீஸ் போலீஸ்க்கு நிறைய கமெண்ட்ஸ் வருது ஸோ போலீஸ் போலீஸ் பார்த்து நிறைய பேர் நிறையா டீம்ஸ் பார்த்தேன் நிறையா கமெண்ட்ஸ் பார்த்தேன் தேங்க்யூ உங்களோட